அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 17/10/2025 புரட்டாசி மாதத்தின் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமையில் ஏகாதசி திதியில் புரட்டாசி மாதமானது நிறைவடையுதுங்க. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம், ஏகாதசி திதி என்பது பெருமாளுக்குரிய திதி, வெள்ளிக்கிழமை என்பது அன்னை மகாலட்சுமிக்குரிய கிழமை. பல அம்சங்களோடு நிறைந்த இந்த நாளில் புரட்டாசி முடிவடையுது. இந்த புரட்டாசி முதல் நாளிலிருந்தே ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய பல எளிமையான சூட்சமங்களை நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாத வாட்ஸ்அப் மூலமாகவும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு வழிபாட்டு முறைகளை செய்தீங்க. தெய்வத்தோட அருளால உங்க எல்லாருக்குமே வாழ்க்கையில நிச்சயமா நல்லது நடக்கும். எதற்காக நீங்க வழிபாடு செஞ்சீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள், வசிய அஞ்சனங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அன்பான வேண்டுகோள், வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடை தானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு தாந்திரீகம். தாந்திரீகம் அப்படிங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு மாயாஜாலம்னே சொல்லலாம், ஒரு வித்தைனே நம்ம சொல்லலாம். இந்த தாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நாம் நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன், இப்போ உதாரணத்துக்கு நான் 10 நாளில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கர்மா உங்களுக்கு சரியான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அது 10 நிமிடங்களில் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையானது ஒரே ஒரு பொருள் தான். பண ஈர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்த பொருள்னே சொல்லலாம் இந்த பொருளை. பண ஈர்ப்பு அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய பொருள் தான் வசம்பு. இந்த வசம்பை சிறிதளவு எடுக்கணுங்க. சிறிதளவு எடுத்து தூள் பண்ணி உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும், உங்களுக்கு கடன் தீரணும், உங்களுக்கு பணம் சேரணும், செல்வம் உண்டாகணும், ராஜயோகம் உண்டாகணும், கோடீஸ்வர யோகம் உண்டாகணும்னு பண ரீதியாக உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் மனசுல நினைச்சிட்டு வீட்டுக்கு வெளியில, அதாவது நிலைவாசல் படியில நின்றுட்டு வீட்டை பார்க்க அந்த நிலைவாசல் கதவு சட்டம் இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்ல நிலைவாசலுடைய இரு புறங்கள்ல, அதாவது வலது மற்றும் இடது புறங்கள்ல அந்த தூளை நீங்கள் தூவி விடுங்க போதும். இதை காலையில் செய்யலாம், அல்லது சாயங்கால நேரத்தில் விளக்கு பொருத்துவீங்க இல்லையா, அந்த நேரத்தில் செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த ஒரு எளிமையான சூட்சமத்தை புரட்டாசி கடைசி நாளில் தவறாமல் செய்யுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நிலைவாசலில் வசம்பு தூளை தூவினால் பணவசியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.